எழுத்து என்ன பாட்டு பாரு போட. எதில் விட்டேன்?
வாயில.
நன்றி. பாடல்கள் அண்ணே இப்ப பூரா என்னண்ணே பாட்டு பூரா டம்மு டம்முன்னு போடுறேன். ஆனா ப்ரெஷரு ஹார்ட் பேஷன்லாம் கேட்க முடியாதுப்பா. இன்னொன்று இருக்கு மைசெட்லேயே ஊம்பரா என்னது
அண்ணே அண்ணே என்னண்ணே?
ஊப்பர்.
சூப்பர்.
அதெல்லாம் பார்த்தா வனரசா கனரசா துத்து துத்தும் இப்படித்தியா கட்டில் போட்டு ஒருத்தர் சுகருக்கு மாத்திரை போட்டு வயசானவர் படுத்து கிடந்திருக்கார். ஊப்பரில் போட்டு விட்டேன். வனரசா கனரசா டம்மு டும்முன்னு அவர் கட்டிலோட விழுந்து பார்க்குறேன் நூற்றி எட்டு வந்துருச்சு. விய்யா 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 விய்யான்னு குளுக்கோஸ் ஏற்றிட்டே கேட்டிருக்காங்க, எப்படி இப்படி விழுந்தீங்க அப்படின்னு. My set போட்டாங்க. My set போட்டதுக்கு எப்படி விழுந்த? பனரசா கொனரசான்னு சொன்னாங்க. பழைய பாடல்கள் இரவு நேரத்தில் மெலோடியான பாடல்கள் போடணும். புள்ளருக்க போகையில கன்னி வந்தன் கவலடி அன்னக்கிளியே உன்னை தேடுது. ஆறு மாசம் ஒரு வருஷம் அவரம் பூமினி வாடுது. கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற குட்டி, கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற குட்டி, கரும்பு எறும்பு கண்டா விட்டுடுமா ஒன்னா கண்ணால பார்த்தா என் மனம் கட்டுடுமா. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது என்ன நினைச்சு கண்ணஞ்சு வக்குது சும்மா சும்மாடி. இப்படி பாட்டு போட்டா கேட்கறதுக்கு நிம்மையா இருக்கும். இப்ப பூரா இளைஞர் பூரா பாட்டுல என்ன பாட்டு? தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஏ பேரா பேரா அந்த தடியடு, தாத்தா தடிய எடுக்கையில பொடிய பறக்க விட்ட தாத்தா அடங்கோத்தா, தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஏ பேரா பேரா அந்த தடியடு. கிளி பஞ்சாரோ
என்னண்ணே பண்றிய?
பாட்டு தாத்தா அரி காச்சாரோ யாரோ யாரோ காட்டு வாசி காட்டு வாசி கொட்டையை புடிச்சு கர்றா.
அண்ணே பயந்து வருதுண்ணே.
இதாண்டா பாட்டு போடா. இன்னொரு பாட்டு வந்திருக்கு முருகா, அது என்ன பாட்டு? சீரணி. ஐயோ வர அந்த பாட்டை வரும்போது கேட்டு வந்தேன். இப்போ ஒரு பாட்டு வந்திருக்கல, என்ன பாட்டு? ஒரு தெலுங்கு பாட்டு. எல்லாருமே அதை டிக்டாக் பண்றாங்க. மருதமணி வந்து பாடுவேன். மருதமணி பாடிட்டாலும் குளுந்த நேரத்தில் அவனுக்கு மைக்கு தெரியாம வேற முற்றியான் பாரு, ஒத்த கண்ணு தெரியாது. இருந்தா வால்யூம் கொஞ்சம் வைங்கினேன், நோட்டீஸ் படிக்கிறேன். திருச்சி மாவட்டம் மானாமதுரை வட்டம். அது இதே.